ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கேரண்டியில் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே நியூ அரைவல்ஸ், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வரும். வீடியோ உங்களை பார்க்குறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும் வீடியோ பார்க்குறதுக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் இந்த கேரண்டி பேர்ல் கம்பல் தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து டிஸ்பேச்சபிள் தான். நீங்கள் மேலே இருக்க ஸ்டட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்படும் போது ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ பேக் தான், ரியல் கோல்டில் வரா மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரிஜினல் பேர்லுங்க. மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பவளம் கம்பல் மாதிரி வரும். ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து டெய்லி வேர்க்கு இந்த ஸ்டட் யூஸ் பண்ணிக்கிட்டு தேவைப்படும் போது கூட இந்த ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். 199 ரூபா மட்டும்தான். 199 மட்டும்தான் இதோட ப்ரைஸு. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய இயரிங்ஸ் இருக்கிறதுனால வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த கேரண்டி ஜிமிக்கி. இந்த ஸ்டோன் ஜிமிக்கினாலே நிறைய பேர் கேட்பாங்க, ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. இந்த ஒயிட் வித் எம்ராய்ட் ஸ்டோன்ஸில் இருக்க பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் கேரண்டி ஜிமிக்கி. இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம் 199 ரூபா. 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுற இந்த ஜிமிக்கி உங்களுக்கு 199 நல்ல ஒரு ஆஃபர் சேலில் உங்களுக்கு கிடைக்கிது. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய இயரிங்ஸ் வந்து நியூ அரைவல்ஸுங்க. நம்ம டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ்க்கு, ரெகுலராக காலேஜுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த கம்பல்லாம் பாருங்கள், நீங்கள் கிட்ஸ் கூட நீங்கள் ஸ்கூலுக்கு டெய்லியும் போட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்க்ரூ பேக்கு உங்களுக்கு தங்கம் போடுறதுக்கு பயமாக இருந்தால் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு கிராம் 2 கிராமில் எடுத்து போட்ட மாதிரி இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் தான். எல்லாமே இன்றைக்கி ஆஃபர் சேல். கோல்டில் வரா மாதிரியே ஸ்க்ரூ பேக் தாங்க. எல்லா கம்பலுமே ஸ்க்ரூ பேக் தான். எல்லாமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு கிளியரன்ஸ் சேல், புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஏடி ஸ்டோன்ஸ் கம்பல் ஸ்டட். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மல்டி ஏடி ஸ்டோன்ஸ் உங்களுக்கு இதில் மல்டி கலர் கொடுத்துருப்பாங்க. ஒயிட் ரூபி எம்ராய்டு ஸ்டோன்ஸும் வரா மாதிரி இருக்கும். ஸ்க்ரூ பேக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஜஸ்ட் இதுவுமே 100 ருபீஸ் தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா கேரண்டியில் வர ஸ்டட்ஸ் தாங்க. இந்த ஸ்டட்டும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா டெய்லி இருக்குது. ஒரு கால் சவரத்தில் பேட்டர்ன் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து ஸ்க்ரூ பேக் தான். இதுவுமே 100 ருபீஸ் தாங்க. எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருக்கோம். இது நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது அடுக்கு ஜிமிக்கிங்க.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இது பாருங்கள். இதுவுமே அழகான ஒரு க்யூட்டான ஒரு பேர்ல் இயரிங்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் மேலே வந்து பேர்ல் ஒர்க்கில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டிஸ்பேச்சபிள். நீங்கள் ஸ்டட் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்படும் போது ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணி போட்டுக்கலாம். 3 லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் பேர்ல் செட் போடும்போது இதை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவுமே ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம கொடுக்குறோம். 180 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 3 லைன் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். சாரிங்க, 199, 199 ரூபா. சாரி, 199 வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு கேரண்டி ஜிம்கா, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு அரை சவரத்தில் நம்ம மீடியம் சைஸில் ஜிம்கா எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஹேங்கிங்கில் ட்ராப்ஸ் வரா மாதிரி. இது எல்லாமே நம்ம உற்பத்தி விலையிலேயே கொடுக்குறோம். 150 ரூபா மட்டும்தான் இந்த ஜிம்கா, ஹோல்சேல் ப்ரைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா பேர்ல் கம்பல், ரொம்ப அழகான பேர்ல் இயரிங். நீங்கள் பேர்ல் செட் யூஸ் பண்ணும்போது போட்டுக்கலாம். இது 299க்கு நான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரியவங்களே யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பேர்ல் கம்பல், முத்து கம்பல். 180 மட்டும் தான், 180 ரூபாய்க்கு மட்டும். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மல்டி ஒர்க், 80 ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி மல்டி ஒர்க், ரூபி வித் எம்ரால் காம்பினேஷன்ஸில் 916ல் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ ஜிஆர்டி இயரிங் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஒரு அரை சவரத்தில் எடுத்தால் பேட்டர்ன் எப்படி இருக்குமோ லைட் வெயிட் இயரிங் தாங்க இது. டெய்லி ஒர்க்கு கண்டிப்பாக ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 250க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த ஒரு இயரிங் உங்களுக்கு 180 மட்டும்தான். நல்ல ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா peacock stud, guarantee stud, daily வேர்க்கு, ஸ்கூலுக்கு, கிட்ஸ்க்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்தோம். 80 ருபீஸ் மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பேர்ல் ஐம்பொன் ஸ்டட்டு, உங்களுக்கு ஒரிஜினல் ஐம்பொன் ஸ்டட்டு, உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் பேட்டர்ன். ரொம்ப அழகாக இருக்குங்க. டெய்லி வேர்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். 120, 120. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம்.
இந்த இயரிங் பாருங்கள், நியூ அரைவல்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே வந்து ரூபியில் ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு ஸ்டட் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ரூபி வித் எம்ரால் ஸ்டோன்ஸ். இது எல்லாமே டிஸ்பேச்சபிள் தாங்க. நீங்கள் தேவைப்படும் போது ஹேங்கிங்ஸ் யூஸ் பண்ணால் போதும். டிஸ்பேச்சபிள் தான், அட்டாச்சு கிடையாது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்கும் 199 ரூபா மட்டும்தான். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரிஜினல் ஐம்போன் ஸ்டட்டுங்க இது. ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளவர் பேட்டர்ன். இந்த ஜிமிக்கா பாருங்கள், இதுவுமே கேரண்டி ஜிமிக்கா தான். மல்டி ஒர்க்கில் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். 120 ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 1 கிராம் மாடலில் இயரிங் இது. அதில் ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேருக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே லைட் வெயிட் தான். உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வரும். இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 180 வரும். 180 ரூபா மட்டும்தான். ரொம்ப நல்லாயிருக்கும். நடுவில் இருக்க மாடல் பாருங்கள், நல்ல ஒரு ரவுண்டில் ஹார்டின் ஷேப், கீழே ஹேங்கிங்ஸ் கொடுத்தா மாதிரி, மேலே இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டட் வரும். பீகாக் பேட்டர்ன் 150 வரும். எல்லாமே கேரண்டி இயரிங், ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். எல்லாமே கேரண்டி இயரிங் 120 மட்டும் தான் ஹோல்சேல் ப்ரைஸ் வரும். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பாருங்கள், நல்ல ஒரு நியூ மாடல்ஸ் இது. ஸ்டட் டைப்பில் கிட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், சின்னதாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சூஸ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுக்குறோம் 100 ரூபா தான்.
ஒரு லீஃப் பேட்டர்னில் இயரிங் 120, 120 ரூபா மட்டும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். இது AD stones balls pattern mango டைப்பில் உங்களுக்கு இயரிங்ஸ் எல்லாமே கேரண்டி தான். இதெல்லாமே கூட 100 ருபீஸ் தான். எல்லாமே ஆஃபர் சேல் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரூ பேக் தான். இயரிங்ஸ்லாம் நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. பீகாக் பேட்டர்னில் இயரிங் இதுவுமே 100 ருபீஸ் தாங்க. Guarantee earring, double side peacock கொடுத்துருக்க மாதிரி ஸ்க்ரூ பேக் தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 100 ருபீஸ் தான். இது ஒரிஜினல் ஐம்பொன் கம்பலுங்க. மல்டி ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். எல்லா விதமான சாரீஸ்க்கும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு. தங்கத்தில் இருக்க மாதிரி ஐம்பொன் ஸ்டட்லாம் தெரியும். 5 to 10 years உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் பட்டன் போட்டு போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 160 ரூபா மட்டும் தான். 160. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன், க்யூட்டான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. நீங்கள் கிட்ஸ்க்கும் யூஸ் பண்ணலாம், சின்னதாக நீங்களுமே போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு டார்க் எம்ப்ராய்டரில் உங்களுக்கு ஹேங்கிங்ஸில் ட்ராப்ஸ் வரா மாதிரி ஸ்க்ரூ பேக்கை ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே தாங்க கொடுக்குறோம். 120 மட்டும்தான், 120 ரூபா மட்டும்தான். நல்லாயிருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இயரிங்ஸ் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான இயரிங்ஸ்ங்க. சூப்பராக இருக்கும். நம்ம டெய்லி வேருக்கு, ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு ட்ரெஸ்க்கு ஏற்ற மாதிரி சூட்டபுளாக போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலே வந்து பிளாக் ஸ்டோன் உங்களுக்கு, கீழே இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் தான். கேரண்டி இயரிங் 180 வரும். தேவைப்படுறவங்க புக் பண்ணி. பிளாக் எப்பயுமே பிளாக் சூப்பராக இருக்கும். சேம் எம்ரால் ஸ்டோன்ஸில் அதே ஜிஆர்டி இயரிங் மாதிரி உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 180 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஒரு மாதிரி லீஃப் பேட்டர்ன் இது. டெய்லி வேர்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரிங்க, இதில் ஸ்க்ரூ இல்லை.
இந்த ஸ்டட் பார்த்தீங்கன்னா கேரண்டி ஸ்டட் உங்களுக்கு நல்ல ஒரு எனாமல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்க்ரூ பேக் தான் உங்களுக்கு பேட்டர்ன் இது. இது வந்து 80 ருபீஸ் தான் வரும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துருவோம். 80 ரூபா தான் வரும். நல்ல ஒரு ஓவல் ஷேப். டெய்லி வேர்க்கு கிட்ஸ் கூட நீங்கள் போட்டு அனுப்பலாம் ஸ்கூலுக்கு. டெய்லி வேர்ஸ் நீங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். கேரண்டியில் எனாமலில் நல்ல ஒரு stud oval shape. Thank you friends.